වණක්කම් ඔබ සියලු දෙනාටම සුබ උදෑසනක් ප්‍රාර්ථනා කරනවා.
உங்கள் எல்லோருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ප්‍රථමයෙන්ම ෆාදර් ජෝන් පෝල් තුමා ඇතුළු මේ අවස්ථාවට පැමිණ සිටින ඔබ සියලු දෙනාගේම අවසරයි.
முதலாவதாக வருகை தந்திருக்கின்ற ஃபாதர் ஜான் போல் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ඒ වගේම මේ ස්ථානට පැමිණ සිටින අපේ නෝර්වේ සිට පැමිණි ආදිත්‍යන් තෝලර්ගෙන්, ඒ වගේම ලන්ඩන සිට පැමිණි අපේ ශ්‍රී ස්කන්ධ රාජා සහෝදරයාගෙන්, අපේ යාල්පානම් වල ඉතාම පැරණි පක්ෂ ක්‍රියාධාරයෙක් වන අපේ ගණේෂ පිළි සහෝදරයාගෙන්, අපේ රාමලිංගම් සහෝදරයා ඇතුළු මේ සහෝදරියන් අපේ ගුරු සංගම් නායකයන් ඇතුළු ඔබ සියලු දෙනාගේම අවසරයි.
ஆஹ் இங்கு வருகை தந்திருக்கின்ற ஆஹ், லண்டனிலிருந்து வருகை தந்திருக்கின்ற ஸ்ரீ ஸ்கந்தராஜா அவர்களே, ஆஹ், நோர்வேலிருந்து வருகை தந்திருக்கின்ற ஆதித்தன் அவர்களே, அதே போன்று எங்களுடைய கட்சியின் பழைய மூத்த உறுப்பினரான தோழர் கணேஷ் உம், அம்பலவாணர் கணேஷ் பிள்ளை அவர்களே, அதே போன்று வருகை தந்திருக்கின்ற சகோதரிகளே, ஆஹ், அதே போன்று எங்களுடைய ஆசிரியர் சங்கத்தில் வருகை தந்திருக்கின்ற அன்பார்ந்த ஆசிரியர் தோழர் தோழிகளே, உங்கள் எல்லோருக்கும் எனது வணக்கம்.
අපි ඉතාමත්ම සුබ අවස්ථාවකට පැමිණ සිටින්නේ අපි ජනාධිපතිවරණය වෙනුවෙන් මේ තිරුණල්වේලි හන්දියේ ඉතාම වැදගත් තැනක අපේ ජයග්‍රාහී කාර්යාලය ආරම්භ කරනවා. ඒකට මුල් වෙච්ච ඉලන් කුමරන් සහෝදරයා ඇතුළු තරුණ සහෝදරවරුන්ට අපි ඉස්සෙල්ලාම ස්තුතිවන්ත වෙනවා.
அது மிகவும் ஒரு சுப மு- முகூர்த்தத்தை இன்றைக்கு நாங்கள் அடைந்திருக்கின்றோம். அதுதான் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல். அந்த ஜனாதிபதி தேர்தலுக்காக இன்றைக்கு இந்த திருநெல்வேலியில் திருநெல்வேலி சந்தியில் அமைந்திருக்கின்ற இந்த அலுவலகத்தை அமைப்பதற்கு தோழர் இளங்குமரன் உள்ளிட்ட இதற்காக பாடுபட்ட அனைத்து தோழர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ඒ වගේම මේ ස්ථානය අපිට ලබා දුන්නු රවි සහෝදරයාටත් අපි ඉතාමත් ස්තුතිවන්ත වෙනවා. සමහර අයගේ බලපෑම් තිබියදී තමයි ඒ සහෝදරයා මේක මේක අපිට ලබා දීලා තිබෙන්නේ.
அதே போன்று ஒரு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும், இந்த இடத்தை பெற்றுக் கொடுத்த தோழர் ரவி அவர்களுக்கு, இதனுடைய உரிமையாளர் ரவி அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் இந்த இடத்தை பெற்றுக் கொடுத்ததற்கு அவருக்கு பல்வேறு விதமான அச்சுறுத்தல், பல்வேறு விதமான அழுத்தங்கள் வந்த போதிலும் கூட அந்த அழுத்தங்கள் அனைத்தையும் சகித்துக் கொண்டு எங்களுக்காக இந்த உதவி செய்து மேற்று அவருக்கான எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
ඔබ දන්නවා අද ඉඳලා ජනාධිපතිවරණය තිබෙන්නේ ප්‍රචාර කටයුතු කරන්න තිබෙන්නේ දවස් තිහකටත් අඩු ප්‍රමාණයක්.
இன்றிலிருந்து எங்கள் உங்களை எல்லோருக்கும் தெரியும், ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட முடியும் முப்பது நாட்களுக்கு மாத்திரமே.
ලංකා ඉතිහාසයේ පළවෙනි වතාවට අපේ පන්තියේ සාමාන්‍ය පන්තියේ දේශපාලන නායකයෙක් මේ ජනාධිපතිවරණය දිනන්න යන්නේ.
இலங்கை வரலாற்றின் முதல் தடவையாக எங்கள் வர்க்கத்தை சேர்ந்த, எங்களுடைய உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்த எங்களில் ஒருவர் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே வெல்ல போகின்றார்.
මොකද ජනාධිපතිවරණයේ ඉන්න ප්‍රධාන වේත්පාලලා ගත්තොත් නාමල් රාජපක්ෂ ජනාධිපති කෙනෙක්ගේ පුතෙක්, සජිත් ප්‍රේමදාස කියන්නේ ජනාධිපති කෙනෙක්ගේ පුතෙක්, රනිල් වික්‍රමසිංහ කියන්නේ ජනාධිපති කෙනෙක්ගේ බෑනා කෙනෙක්.
இந்த இந்த ஜனாதிபதி தேர்தல் போட்டியில் இருக்கின்றவர்கள் நாமல் ராஜபக்சாவை பார்க்கின்ற பொழுது ஜனாதிபதியுடைய புத்திரர், அதே போன்று சஜித் பிரேமதாசாவை எடுத்துக்கொண்டால் ஜனாதிபதியினுடைய புத்திரர், அதே போன்று ரணில் விக்ரமசிங்காவை எடுத்துக்கொண்டால் முன்னாள் ஜனாதிபதி அவர்களுடைய மருமகனாராகும்.
ඒ තුන්දෙනාගේ එක්කෙනෙක්වත් ගමේ ඉස්කෝලේට ගියපු නැති, ගමේ ඉස්පිරිතාලෙන් බෙහෙත් ගත්තු නැති, ගමේ පොලෙන් බඩු ගත්තු නැති, ගමට සම්බන්ධයක් නැති කුමාරයෙක්.
இந்த நாட்டில் தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்களை பிரதிநிதித்துவம் செய்கின்ற அனைவருடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு உன்னதமான காலம் உருவாகும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் குறிப்பிட வேண்டும்.
කාට හරි සැකයක් තියෙනවද ජනාධිපතිවරණයෙන් රනිල් දිනයි සජිත් දිනයි කියලා?
யாருக்காவது சந்தேகம் இருக்கின்றதா? ரணில் வெல்வார், சஜித் வெல்வார் என்று நீங்க எல்லாம் நம்புறீங்களா?
මොකද කියන්නේ?
என்ன சொல்றீங்க எல்லாரும்?
දිනන්නේ නෑ, උන් අනිවාර්ය වශයෙන් පරදිනවා.
நிச்சயமாக அவர்கள் வெல்ல மாட்டார்கள், நிச்சயமாக அவர்கள் தோற்கடிக்கப்படுவார்கள்.
ඒ නිසා අපිට සතුටු වෙන්න පුළුවන්.
அதனால் நாங்கள் சந்தோஷம் அடையலாம், மகிழ்ச்சி அடையலாம்.
හැබැයි ඡන්ද ගනින්න කලින් සතුටු වෙන්න ඕනේ නෑ.
அதனால் தேர்தலை எண்ணுவதற்கு முன்பு நாங்கள் நாம் மகிழ்ச்சி அடையக்கூடாது.
අපි සටන් කරමින් ඉන්නේ මේ රටේ ඉතාම දූෂිත, දුෂ්ට, ඒ වගේම ධන කුවේරයන් සමග තමයි මේ තරඟය තිබෙන්නේ.
அதாவது நமக்கு இருக்கின்ற போட்டி என்பது ஊழல் மலிந்த மோசடியான பாரிய தன குபேரர்களோடு தான் எங்களுடைய இந்த சவால் போட்டி நீண்டு கொண்டிருக்கின்றது.
මේ රටේ යුද්ධ හදාගෙන, මේ රටේ මිනී මරාගෙන, මේ රටේ ඡන්ද කල් දාගෙන, රට විනාශ කරගෙන හැත්තෑහය අවුරුද්දක් හිටපු මේ කල්ලිය ලේසියෙන් බහලා යන්නේ නැහැ.
அதாவது கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இனவாதத்தை தூண்டி யுத்தத்தை நடாத்தி யுத்தத்தை வளர்த்து அதன் மூலமாக வயிறு வளர்த்து கொண்டிருந்த இந்த அரசியல்வாதிகள் இலகுவாக இந்த ஆட்சியை விட்டு நகர மாட்டார்கள் என்பது எங்களுக்கும் நன்றாக தெரியும்.
ඒ නිසා අපි හැම කෙනාම මේ ඉතිරි දවස් තිහේදී උපරිම වශයෙන් අපිට තියෙන හැම ශක්තියකින්ම මේ මැතිවරණයේදී අපේ ජයග්‍රහණය වෙනුවෙන් කටයුතු කරන්න ඕන කම තිබෙනවා.
அதற்காக வேண்டிய எதிர்வரும் முப்பது நாட்கள் இருக்கின்றது. அதற்காக வேண்டி நாம் எல்லோருமே ஒன்றாக சேர்ந்து ஒரு மனதோடு ஒரு நிலையோடு இந்த தேர்தலில் சகல விதமான எங்களுடைய அர்ப்பணிப்புகளை செய்ய வேண்டும் என்று நாங்கள் உங்களுடைய அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
මෙතන ඉන්න අපේ ගෞරවනීය පූජකතුමා ඇතුළු පූජ්‍ය පක්ෂයෙන්, අපේ විශ්වවිද්‍යාලවල ඉන්න නංගිලා මල්ලාගෙන්, අපේ ආසිරිය සංගම් නායකයන්ගෙන්, අපේ ජ්‍යෙෂ්ඨ සමාජ ක්‍රියාකාරීන්ගෙන්, ඒ වගේම ඩයස්පෝරා එකෙන්, ඒ වගේම සාධාරණත්වය අනුගමනය කරන ජනමාධ්‍යවේදීන් අපි හැම කෙනාගේම ඉල්ලා සිටිනවා අපි ඔක්කොම මේ දවස් තිහ ලාස්ට් ඕවර් පහ බැට් කරන විදිහට බැට් කරමු.
அதனால் வேண்டி நாங்கள் மிக மிக அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதாவது இவ்விடத்தில் இருக்கின்ற எங்களுக்கு வணக்கத்துக்குரிய ஃபாதர் அவர்களிடமும், அதே போன்று அவர் அந்த நாட்டில் இருக்கின்ற அனைத்து மத தலைவர்களிடமும், அதே போன்று இந்த எங்களுடைய சிரேஷ்ட உறுப்பினர்களிடமும், அதே போன்று பல்கலைக்கழக மாணவர்களிடம் நாங்கள் கேட்கின்றோம், எங்களுடைய சகோதரிகளிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று வெளிநாட்டிலிருந்து வருகை தந்திருக்கின்ற வெளிநாட்டில் இருக்கின்ற டயஸ்போராக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று எங்களுடைய ஆசிரியர் சங்கத்தில் இருக்கின்ற ஆசிரியர் சங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று இங்கு இருக்கின்ற எங்களுடைய சிரேஷ்ட உறுப்பினர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று இங்கு இருக்கின்ற பிரதேசத்தில் இருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரியிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த இந்த தீர்மான கட்டத்தை வெற்றி பெற செய்வதற்கு நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு மனதாக செயற்படுவோம் என்று.
ඒ වගේම අපි විශේෂයෙන්ම ස්තුතිවන්ත වෙනවා යාපනයේ බොහෝ ජනමාධ්‍ය, ඒ වගේම සෝෂල් මීඩියා ක්‍රියාධරයන් අපට සාධාරණ අවස්ථාවක් ලබා දෙමින් කටයුතු කිරීම අපි ඉතාමත් ඉහළින් අගය කරනවා.
முதல்ல நான் அவர் சொன்னது ஒன்று மறந்து போட்டு, அதே போன்று இந்த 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 போராட்டத்தின் பொழுது முன்னணியில் இருக்கின்ற ஊடகவியலாளர்கள், அதே போன்று ஆஹ் இந்த இந்த ஊடக செயற்பாடுகளின் பொழுது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற சமூக வலைத்தளங்கள், இங்கு இருக்கின்ற ஊடகங்கள் நியாயமான வகையில எங்களுக்கு ஆதரவினை பெற்றுக் கொடுக்கின்றார்கள். அதற்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ඒ නිසා අපි ඔක්කොම එකතු වෙලා මේ දවස් තිහ මේ දවස් තිහ ජනතාව දැනුවත් කරන්න වැඩ කරලා අපේ ජයග්‍රහණය සහතික කරගෙන සැප්තැම්බර් විසිදෙක ඉඳලා දියුණු වෙච්ච, සමගිය පිරිච්ච, සමානාත්මතාවය පිරිච්ච ලංකාවක් ගොඩනගන්න මහන්සි වෙමු. ඔබ සියලු දෙනාටම ජය වේවා.
அதனால அதனால வேண்டிய எதிர்வரும் ஆஹ் இன்னும் முப்பது நாட்கள் இருக்கின்றது. அந்த முப்பது நாட்களுக்கு நாங்கள் நீங்கள் எல்லோருமே சேர்ந்து ஆஹ் ஒற்றுமையாக அர்ப்பணிப்போடு செயல்படுவோம் என்று கேட்டுக்கொண்டு, ஆஹ் எதிர்வரும் அதன் பிறகு இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு எமது நாயகர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஓய்வூதியம் நிறுத்தப்படும், அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற தனிப்பட்ட வாகனங்கள் நிறுத்தப்படும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் குறிப்பிடுகின்றோம்.
අපි හෙට උදේ ඉදිරිපත් කරන ප්‍රතිපත්ති ප්‍රකාශනයේ ජාතික සමගිය ගොඩනගන විදිය සම්බන්ධවත් පූර්ණ පැහැදිලි කිරීමක් ඉදිරිපත් කරලා තිබෙනවා.
நாளை காலை நாங்கள் முன்வைக்க இருக்கின்ற எங்களுடைய கொள்கை பிரகடனத்திலே தேசிய ஒற்றுமையை கட்டி எழுப்புவது எப்படி என்கின்ற விடயமும் பூரணமாக உள்ளடங்கி இருக்கின்றது.
අපි ලංකාව සිංහල දරුවෙක්ට මේක මගේ රට කියලා හිතන තරම්ම හැඟීමකින් දෙමළ දරුවෙක්ටත් මුස්ලිම් දරුවෙක්ටත් මේක මගේ රට කියලා හිතන විදිහේ ලංකාවක් හදන වැඩේ සැප්තැම්බර් විසිදෙක උදේ ඉඳන් පටන් ගන්නවා.
அதாவது இலங்கையில் இருக்கின்ற சிங்கள குழந்தைகள் இலங்கை என்பது எனது தாய் நாடு என்கின்ற கூறுகின்ற கூற்றை போன்று இலங்கையில் இருக்கின்ற தமிழ் முஸ்லிம் பிள்ளைகளும் குழந்தைகளும் இது என்னுடைய தாய் நாடு என ஆழமாகவும் அன்பாகவும் அழைப்பதற்கான நடவடிக்கையை எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி முதல் நாங்கள் ஆரம்பிப்போம் என்பதை இந்த இடத்தில் உறுதியாக தெரிவிக்கின்றோம்.
ඒ නිසා ජාතික සමගිය තිබෙන සමානාත්මතාවය තියෙන රටක් අපි ගොඩනගනවා.
அதனால வேண்டி தேசிய ஒற்றுமை மேலோங்கி இருக்கின்ற அதே போன்று சமத்துவம் நிறைந்த ஒரு நாட்டை நாங்கள் கட்டி எழுப்புவோம்.
ඒ වගේම අපි අපේ රටේ ජාතික සමගිය, ජනතාවගේ සංස්කෘතික අනන්‍යතාවයන් ගොඩනගන විදිහේ නව ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවක් හදන බවට හෙට දිනේදී අපේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශනයේදී දක්වනවා.
அதே போன்று மக்களுடைய தனித்துவம், மக்களுடைய கலாச்சார தனித்துவம், மக்களுடைய ஒற்றுமையை வலியுறுத்துகின்ற புதிய அரசியல் அமைப்பை உருவாக்குவோம் என எதிர் நாளைக்கு நாங்கள் அதை கொள்கை பிரகடனத்தின் மூலமாக வெளியிடுவோம். அதை இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அதை ஆரம்பிப்பதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் எடுப்போம் என்று கூறிக்கொள்கின்றோம்.
ඒ නිසා ජනාධිපතිවරණයෙන් පස්සේ පාර්ලිමේන්තු මැතිවරණය වගේම උතුරු පළාත් සභා මැතිවරණය ඇතුළු පළාත් සභා ඡන්දත් අපි පවත්වන්න ප්‍රකාශ කරලා තිබෙනවා අපේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශය.
அதே போன்று இன்றைக்கு ஜனாதிபதி தேர்தல் முடிந்தவுடன் அடுத்ததாக பொது தேர்தல், மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி சபை தேர்தல்களும் உடனடியாக நடத்தப்படும் என எங்களுடைய கொள்கை பிரகடனத்திலே நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றோம்.
අද රනිල් වික්‍රමසිංහ උසාවියෙන් වැරදිකරු කරලා තිබෙනවා.
இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் நீதிமன்றத்தால் குற்றவாளியாக்கப்பட்டிருக்கின்றார்.
ඒ තමයි ප්‍රාදේශ සභා මැතිවරණය නීති විරෝධීව මූලික අයිතිවාසිකම් උල්ලංඝනය කළා තක්කඩි ආකාරයෙන් මැරයෙක් වගේ කල් දාපු එක නිසා.
அதாவது உள்ளூராட்சி சபை தேர்தலை பின்போட்டமை தான் தோன்றித்தனமாக, காவாலித்தனமாக, அரக்கத்தனமான முடிவுகளை எடுத்தது தொடர்பாக உரிமை மீறல், அடிப்படை உரிமை மீறல் தொடர்பாக இன்றைக்கு அவரை குற்றவாளியாக இன்றைக்கு நீதிமன்றம் தெரிவித்திருக்கின்றது.
උතුර ජනතාවට ගේ අයිතිවාසිකම් ගැන කතා කරන රනිල් වික්‍රමසිංහ අවුරුදු සීයක් පරණ යාපනයේ නගර සභා ඡන්දෙත් කල් දාපු කෙනෙක්.
அதாவது வடக்கில் மக்களுடைய உரிமைகளை பற்றி, தமிழர்களுடைய உரிமைகளை பற்றி பேசுகின்ற ரணில் விக்ரமசிங்கா யாழ்ப்பாணத்துக்கு நூறு வருடத்திற்கு பழமை வாய்ந்த நகர சபை தேர்தலை கூட நடத்தாத நபராகும்.
නිසා ශ්‍රේෂ්ඨාධිකරණය කියලා තියෙනවා ප්‍රාදේශ සභා මැතිවරණ පවත්වන්න කියලා. ජනාධිපතිවරණයෙන් පස්සේ මැතිවරණ කොමිසම අපි විශ්වාස කරනවා ඒ ඡන්ද සියල්ලම පවත්වනවා කියලා.
அதே போன்று நீதிமன்றம் இன்றைக்கு குறிப்பிடுகின்றது, உடனடியாக உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்தும்படி கேட்டிருக்கின்றது. அதனால் நாங்கள் நம்புகின்றோம், ஜனாதிபதி தேர்தல் முடிந்ததன் பிறகு தேர்தல் ஆணைக்குழு நிச்சயமாக உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவதற்கான ஆவணங்களை செய்வார்கள் என்று.
අවසාන වශයෙන් අපි ඉතාම පැහැදිලිව කියන්න කැමති ආදරණීය සහෝදරයා සහෝදරිය, ලංකා ඉතිහාසයේ පළවෙනි වතාවට වාමාංශික ප්‍රජාතන්ත්‍රවාදී ප්‍රගතිශීලී පක්ෂයකින්, ඒ වගේම ඔබේ වගේ අපේ වගේ සාමාන්‍ය පවුලක නායකයෙක් අනිවාර්ය වශයෙන්ම සැප්තැම්බර් විසිදෙක වෙනිදා මේ රටේ ජනාධිපති වෙනවා.
அதே போன்று அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் மிகவும் முக்கியமான செய்தி. எல்லோருக்கும் வணக்கம். ஆஹ் இன்று இந்த திண்ணவெளியில் அமைந்துள்ள எங்களுடைய தேர்தல் அலுவலகத்தை திறந்து வைப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான தோழர் பிமல் ரத்நாயக்க அவர்களே, அதே போன்று இவ்விடத்துக்கு வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய ஆசீர்வதிக்க வந்திருக்கின்ற எங்களுடைய பாதிரியார் அவர்களே, அதே போன்று இந்த அலுவலகத்துக்கு திறப்பு விழாவுக்காக லண்டனிலிருந்து வருகை தந்திருக்கின்ற ஸ்ரீஸ்காந்த ராஜா அவர்களே, அதே போன்று தோழிகளே, அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, உங்கள் எல்லோருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த காரியாலயம் திறப்பது என்பது மிகவும் ஒரு முக்கியமான நிகழ்வாகும். அப்ப அந்த நிகழ்வு என்பது வேறு எதுனாலும் அல்ல, எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி இந்த நாட்டில் ஒரு சரித்திர ரீதியான மாற்றம் நிகழப் போகின்றது. அந்த மாற்றம் தான் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி இடம்பெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலாகும்.
அப்ப அந்த ஜனாதிபதி தேர்தலை வெல்ல போகின்ற நபர், வெற்றி வாகை சூடுகின்ற நபர் வேறு யாருமல்ல, எங்களுடைய தலைவர் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களாகும். அனுர திசாநாயக்க அவர்களுடைய வெற்றியை மேலும் மேலும் உறுதிப்படுத்துவதற்காக நாங்கள் யாழ் மாவட்டத்தில் என்ற வகையில் மாவட்டத்தில் இருக்கின்ற தோழர்கள் தோழிகள் அனைவருமே இன்றைக்கு யாழ் மாவட்டம் முழுவதும் தொகுதி வாரியாக பிரதேச வாரியாக தங்களுடைய அலுவலகங்களை திறந்து கொண்டு செல்கின்றோம். திறந்து இங்கிருக்கின்ற மக்களுக்கு ஒரு செய்தியை அல்லது தேசிய மக்கள் சக்தி தொடர்பான விடயங்களை மக்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம். அவ்வாறான முடிவினை எடுக்கின்ற போது அதனுடைய முதலாவது அங்கமாகவே இன்று மிகவும் முக்கியமான பிரதேசமாக கருதப்படுகின்ற திருநெல்வேலியில் திண்ணவெளி சந்தைக்கர் காவையில் இந்த அலுவலகத்தை திறப்பு விழா என்பது. இந்த அலுவலகத்தை திறக்கின்ற பொழுது இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், நாடு முழுவதுமே இன்றைக்கு நாட்டில் இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டை ஆளுகின்ற இந்த சாபக்கேட்டில் இருந்து மீண்டெழ வேண்டும், எங்களுக்கு ஒரு மாற்றம் வேண்டும், இந்த முறையில் மாற்றம் வேண்டும், இனியும் இந்த நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடி திருடர்கள் அனைவரிடம் இருந்து விடுதலை அடைய வேண்டும். அது மாத்திரமல்ல, எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டை கொள்ளை அடித்த கூட்ட களவாணிகளிடம் இருந்து எமது நாட்டை மீட்டெடுக்க வேண்டும். அதே போன்று இன்றைக்கு யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு இந்த நிலைமைகள் அனைத்து அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைத்து ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்க வேண்டும் என மக்கள் நினைக்கின்றார்கள். அந்த வகையில் இன்றைக்கு இந்த அலுவலகம் திறப்பு விழா என்பது எங்களுக்கும் மிக முக்கியமானது. அதே போன்று இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களுக்கும் மிகவும் முக்கியமானது. அந்த வகையில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி என்பது மிகவும் ஒரு தீர்மானகரமானது. அந்த தீர்மானகரமானது என்பென்றால் வேறு எதுவுமல்ல, இந்த நாட்டின் இது நாள் வரைக்கும் எழுபத்தி ஆறு வருடங்களாக பிரபுக்களுடைய ஆட்சி, மேட்டு குடியினருடைய ஆட்சி, அந்த மேட்டு குடியினருக்கும் சாதாரண குடிமகனுக்கும் இடையிலான போட்டியே இன்று நிகழ்கின்றது. அந்த மேட்டு குடியை சார்ந்தவர்கள் எல்லோருமே ஒன்று சேர்ந்து இன்றைக்கு கட்சி தாவல்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது தவளைகள் கூட மிஞ்சி விடுகின்ற தவளை பாய்ச்சலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். இங்கிருந்து அங்கு பாய்கின்ற, அங்கிருந்து இங்கு பாய்கின்ற, எந்த கட்சியில் இருந்தார்கள், எந்த கட்சியில் இருக்கின்றார்கள் என்று கூட தெரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு கட்சி தாவுகின்ற பச்சோந்தித்தனமான செயற்பாடுகளை இன்றைக்கு எமது நாட்டு அரசியல்வாதிகள் முன்னெடுக்கின்றார்.